Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெற்றிகரமான ஒரு சனிக்கிழமை vlog தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி மூணு ஐம்பது அப்படிங்கும்போதே எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சிட்டு கடகடன்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு நாலு ஐம்பது அப்படிங்கும்போது என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு அஞ்சு மணிக்குள்ளே தீபம் ஏற்ற முடிஞ்சுது. ஒரு நாலு ஐம்பதுங்கும்போது தீபம் ஏற்றிட்டேங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மனமாற இறைவன்கிட்ட என்னோடய பிரார்த்தனைகளை சொல்லிகிட்டு இருந்தேங்க. அதுலேயுமே நீங்கள் அவ்வளோ ஒரு அழகான அன்பான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்குறீங்க. அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாகவும் இருந்தது. அதே சமயத்தில் இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, இந்த உங்களோட அன்புக்கு உண்மையிலேயே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எனக்கு ஒரு கேள்வியும் இருந்ததுங்க. கடவுள்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் இன்றைக்கி நான் மனமாற வேண்டிக்கிட்டேன், உங்களோட வாழ்க்கையிலுமே சிறப்பும் அதிசயமும் நிகழணும் அப்படின்னு மனமாற வேண்டிக்கிட்டேங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே சரி, இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸான ஒரு மூமெண்ட்ஸ் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, முதல்ல ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், எங்கள் பெரியம்மா பையனுக்கு உடம்பு சரியில்லை. அவங்களுக்கும் சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. க்ரோ கூட்டு பிரார்த்தனையாக பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் கண் கருணை காட்டுவாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் இப்போ என்ன அப்படின்னா, எங்கள் அண்ணாக்கு உடம்பு சரி சரியாயிடுச்சுங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன். ஆனால் கூ நம்மளோட ஒன்றா சேரும் அந்த அன்புக்கு, கூட்டு பிரார்த்தனைக்கு இவ்வளோ ஒரு வலிமை இருக்குது அப்படிங்கிறது என்னால் நம்பவே முடியலைங்க. நான் வந்து இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியலையே, நாம் பிரார்த்தனையெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டில் தாங்க நான் இருந்தேன். எங்கள் மியா வேறு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுதுங்க, சாரி மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி தாங்க யோசிச்சுட்டு இருந்தேன், இது எப்படி உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு யோசனையாகவே இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு இறுதி இறுதி தருவாயில் இருக்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் பிரார்த்தனைகள்லாம் செஞ்சு அதுக்கு பலன் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற மாதிரியும் கூட எனக்கு ஒரு யோசனை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த விஷயத்தை நான் கேள்விப்படும்போது என்னால் சந்தோஷம் சொல்கிறதா, இல்லை இதை கடவுள் இருக்காருன்னு சொல்கிறதா, இல்லை நம்மளோட ஒன்றா சேர்ந்த அன்பெல்லாம் சேர்ந்து கடவுளுக்கு ஒரு, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
அன்பான உள்ளங்கள்லாம் சேர்ந்து வேண்டிக்கிட்டதுனால கடவு கடவுள் கருணை காட்டியிருக்கிறாரா அந்த மாதிரி எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. உண்மையிலேயே எனக்கு புல்லரிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். என் உடம்பு இன்றைக்கி புல்லரிச்சிருச்சுங்க, என்னாலேயே நம்ப முடியல. நம்மளோட பிரார்த்தனைகளாலும் இருக்கலாம், இல்லை எங்கள் அண்ணனோட ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு விதத்தில் எங்கள் அண்ணன் செஞ்ச ஒரு தர்மங்களும் கூட காப்பாற்றியிருக்கலாம் அப்படி கூட சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா என் பையனோட பிறந்தநாள் தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் பிறந்தநாள் வரும். அந்த டைமில் எங்கள் அண்ணன் வந்து அன்பு இல்லம் அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் சமையல்லாம் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து என் பையன் பிறந்த நாளும் எங்கள் அண்ணனோட மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆனதும் ரெண்டும் ஒரே டேட் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ அவரால் செய்ய முடியல. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கூட எனக்கு தோணிகிட்டு இருந்தது. ஆனால் அது எல்லாமே உண்மை, நம்மளோட தர்மம் நம்மளை காக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்மைதாங்க எனக்கு இப்போ சொல்லணும்னு தோணுது. அது எல்லாமே எங்கள் அண்ணனை காப்பாற்றிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை தாங்க சொல்ல வந்தேன். என்றைக்குமே உண்மையான அன்பு என்றைக்குமே கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிறது தாங்க நான் சொல்லிக்கிறேன். நேற்று பதிவுகளில் கூட சொல்லியிருப்பேன், நாம் முன்னேறணும் அப்படின்னா சில விஷயங்களை நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அந்த அப்படி சொல்லும்போது கூட இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளை தயிர் சாதமோ சாம்பார் சாதமோ அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொன்னால் கூட நம்ம தைரியமாக இருக்கணுங்க. ஏன்னா நல்லது செய்கிறதுக்கு தான் இந்த உலகத்தில் தைரியம் வேணும். தப்பு யார் வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம் இல்லைங்களா? இதுக்கு நம்மளோட தேன்மொழி தங்கச்சி கூட சொல்லியிருந்தாங்க, நானும் இப்படி தான் இருக்கிறேன்க்கா, என்னை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. நானும் சொல்லியிருந்தேன், இப்போ தான் நீங்கள் இன்னுமே தைரியத்தோடையும் வலிமையோடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த காலத்தில் தப்பு செய்கிறவங்கள கூட தலையில் தூக்கி வச்சு சொல்லிடுறாங்க. ஆனால் நல்லது செய்கிறவங்கள தலையில் தூக்கி வைக்காட்டியும் பரவாயில்ல, கீழே போட்டு மிதிக்காமலாவது இருக்கணும் அப்படின்னு தாங்க என்றைக்குமே நான் நினைப்பேன். இதை இப்படி கூட சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உண்மையான அன்பும் பாசமும் கண்டிப்பாக அது ஜெயிக்க தான் செய்யுது. இந்த கலியுகத்திலும் உண்மையிலுமே அன்பு ஜெயிச்சுட்டு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மை எனக்கு இப்போ புரிஞ்சுதுங்க. அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தியானம் தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நிஜமாலுமே எல்லாத்துக்காகவும் உங்கள் எல்லாத்துக்காகவும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த பிர பிரபஞ்சமே கடவுளே எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை நான் என்றைக்குமே ஷேர் பண்ணணும். நான் கொடுக்குற வீடியோஸும் சரி, நான் சொல்கிற விஷயங்களும் சரி, யாராவது ஒருத்தர் வாழ்க்கையிலையாவது ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் சிறப்பான வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பையும் கொடுக்கணும் அப்படின்னு இன்றைக்கி நான் மனமாற வேண்டிக்கிட்டேங்க. உங்களோட அன்புக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பேங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நாம் எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தாலுமே நம்மளோட அன்பை புரிஞ்சுக்கிறவங்களும் இருப்பாங்க, புரிஞ்சிக்காதவங்களும் இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் நாம் என்றைக்குமே கவலைப்படாமல் எப்போவும் நம்மளோட குணத்திலிருந்து மாறாமல் இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு அன்பானவங்களாக இருந்தோம் அப்படின்னா அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை தாங்க இன்றைக்கி நான் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைகளும் சரி, பிரச்சனைகளும் சரி, மனிதர்களும் உறவுகளும் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம மாறாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குண்டான நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி மழை வந்துருச்சுங்க. பூஜையெல்லாம் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா மழை தான் தூறிட்டு இருந்தது. சரி, சூடாக ஒரு கப் டீ குடிக்கலாம் அப்படின்னு தாங்க டீ குடிக்கிறதுக்கு போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையல் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வச்ச உருளைக்கிழங்கு குருமா இருந்ததுங்க. அது கூட தேங்காய் சட்னி அரைச்சி தோசை தாங்க சுட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால மேடம் கொஞ்சம் கூட அடங்கவே இல்லைங்க. வீட்டுக்குள்ளே ஒரே தண்ணியெல்லாம் போ ஏற்கனவே மழை பெஞ்சு சொத சொதன்னு இருந்தது. தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு அப்படி அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. தூங்கவும் இல்லை. தூங்கலாமான்னு கேட்டால் தூங்கலைன்னு சொல்லிட்டு விளையாடு விளையாடுன்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க. வெளியில் பாருங்கள், இது எங்கள் ஜனனி அவங்களோட ஆட்டோ தான். அவங்களோட ஆட்டோவில் ஏறி உட்காந்துட்டு அப்படி விளையாண்டுட்டு இருந்தாங்க குழந்தைங்கள்லாம். அதைத்தான் நாங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துட்டு இருந்தோம். என்னை பார்த்து ஷாக்காயிராதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க மேடம். அதனால் ஒரு தலை கூட சீவலை, அப்படியே எடுத்து போட்டிருந்தாங்க. அதுதான் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா உப்புமா தான் கிளறலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு அணில் சம்பரவை அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, அதைத்தான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருந்தாங்க. இதுதான் இது. இதே மாதிரியே அழகாக வந்துருமா என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு தாங்க செஞ்சிட்ருக்கிறேன். இந்த உப்புமா செய்யும்போது இஞ்சி கொஞ்சோண்டு போட்டோம் அப்படின்னா உப்புமா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இஞ்சி, வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே கிளறணும் அப்படின்னா சூடான உப்புமா ரெடிங்க.
அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேடம் தூங்கவே இல்லைங்க, ஒரே அலப்பறை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அவங்க கூட தான் இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருந்தோம். இப்படி தாங்க இன்றைக்கி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே அன்போடையும் பாசத்தோடையும் நட்போடையும் சேர்ந்தே பயணம் செய்வாங்க. அதுக்கப்புறம் புஷ்பவதி சிஸ்டருமே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஏதோ வேலையாக இருந்ததுனால பதிவுகள்லாம் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஹாய் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ராதா சிஸ்டரும் சரி, எல்லாருமே விஜய் அக்காவும் சரி, தொடர்ந்து உங்களோட அன்பை சொல்லிகிட்டே தான் இருக்கிறீங்க. அனிதா சிஸ்டரும் சரி, சரி நம்மளோட ஃபேமிலி இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஹாய் சொல்லிடலாங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister, hi Sheela sister, hi Priya sister, hi Devipriya sister, hi Radha sister, hi Malathi sister, hi Aarthi sister, Thenmozhi உடன்பிறப்பே, hi Vasuki தங்கச்சி, ஹாய் அபி தங்கச்சி, ஹாய் விஜயக்கா, ஹாய் ராஜியக்கா, ஹாய் லதாக்கா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சிங்க.
தரட்டி.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.